Udaiyar பாகம் 3 133வது அத்தியாயம் தொடர்கிறது. அருள்மொழி பட்டன் திகைத்தான். என்ன வயது இருக்கும் என்று கேட்டான். கோட்டை காவலர்கள் 10லிருந்து 20 வயதுக்குள் அநேகம் பேர் இருக்கிறார்கள். பார்ப்பதற்கு சோர்வாக இருக்கிறார்கள். அவர்கள் எதிர்பார்த்த அளவிற்கு தஞ்சை அந்தணர்கள் அவர்களை பராமரிக்கவில்லை என்ற வேதனையில் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அருள்மொழி பட்டன் திரும்பி தகப்பனாரை பார்த்தான். அந்த இளைஞர்களை நாம் கணக்கு எழுத உபயோகப்படுத்தி கொண்டால் என்ன? பிரம்மராயர் மௌனமாக இருந்தார். உபயோகப்படுத்தி கொள்ளலாம். ஆனால் அவர்களுடைய ஊர் சோழ தேசம் இல்லை, தொண்டை நாடு. இருந்தால் என்ன? அது நம்முடைய சாம்ராஜ்யத்திற்கு உட்பட்ட பகுதிதானே. நம்முடைய புலிக்கொடி தானே அங்கு பறக்கிறது. இருக்கலாம். வேலை செய்துவிட்டு தன்னுடைய ஊருக்கு போக வேண்டும் என்று ஆவல் உள்ளவர்களை இவ்வளவு பொறுப்பான வேலையில் அமர்த்த வேண்டுமா என்றுதான் கேள்வி. தஞ்சை அந்தணர்கள் மறுத்துவிட்டால் இவர்களை உபயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்றுதான் கேட்டேன். இதுவரை தஞ்சை அந்தணர்கள் மறுக்கவில்லை. அருள்மொழி, நீயாக எதையும் கிளறிவிடாதே. ஏற்கனவே அவர்கள் வாயால் கெட்டுப்போனவர்கள். நாமும் தேவையில்லாமல் ஏறி மிதிக்க வேண்டாம். வைணவதாசனை இவர்களிடம் பேச சொன்னால் என்ன? பேசலாம். வைணவதாசன் இவர்களிடம் இருப்பிடம் எது என்று விசாரித்திருக்கிறான். எனவே என்னை பார்க்க வந்தாலும் வருவான். நாளை காலை நான் அவர்களை பார்த்து வரவா? அது அதிகம் என்று தோன்றுகிறது. தங்க இடமில்லாமல் சிரமப்படுகிறார்களாமே. 10-20 என்றால் நமது வீட்டில் தங்க வைத்து விடலாம். 500 பேர் எங்க தங்க வைப்பது? திருவள்ளம் கோட்டையில் பல கட்டிடங்கள் வெறுமே பூட்டி வைக்கப்பட்டு இருக்கின்றன. அங்குள்ளவர்கள் தஞ்சை பக்கம் குடிபுகுந்து விட்டார்கள். இல்லை, எனக்கு விருப்பம் இல்லை. வேறு இடம் சொல். அந்த 500 பேரையும் 5ஆக பிரித்துவிட்டால் அவர்களே பிரிந்துதான் இருப்பார்கள். 10ஆக பிரித்து போடு. சரி, இன்று நாள் முழுவதும் உற்சாகமாய் இருந்தேன். சற்றென்று ஏனோ கஷ்டமாகிவிட்டது. தஞ்சையை பற்றி கவலை வந்துவிட்டது.
இன்னும் இருக்கிறது அருண்மொழி. மக்கள் வந்து குவியப் போகிறார்கள். எங்கிருந்து தானியங்கள் கொண்டு வரப்போகிறோம் என்று புரியவில்லை. அரிசி சிறிதும் மாமிசம் பெரிதுமாய் உணவு நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் ஜனங்கள் வருகிற வேகத்தை பார்த்தால் இந்த ஆடுகள் எவ்வளவு தூரம் தாக்குப்பிடிக்கும் என்பது தெரியவில்லை. ஆட்டு மந்தைகள் கரைந்து காணாமல் போய்விடுமோ என்று பயமாக இருக்கிறது. இன்னும் 2 வருடங்களுக்கு உணவு தட்டுப்பாடு இராது. அதற்கு பிறகு வரலாம். நான் ஏதேனும் செய்தாக வேண்டும். வானம் பொய்க்காமல் இருக்க வேண்டும். வானம் பொய்க்காமல் இருந்தால்தான் நடுநாட்டிலிருந்தும் திருமுனைப்பாடி நாட்டிலிருந்தும் தொண்டை நாட்டிலிருந்தும் தானியம் வரவு நன்றாக இருக்கும். தானியங்கள் மட்டும் போதாது, ஆடுகள் வேண்டும். இதற்காகவே ஒரு படையெடுப்பு நடத்தும்படியாக இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. மீண்டும் யுத்தமா? வெகு நிச்சயம், வெகு நிச்சயம் யுத்தம் வரும். எந்த திசையில் யுத்தம் நடக்கும்? நீயே யோசித்துப்பார். பாண்டிய தேசத்தில் நம்முடைய ஆட்சி நடக்கிறது. அங்கு போய் கொள்ளடிக்கவா முடியும்? அவர்கள் உணவுக்கே தட்டுப்பாடு இருக்கிறது. நடுநாடும் திருமுனைப்பாடியும் இருக்கிறது. நடுநாடும் திருமுனைப்பாடியும் தொண்டை நாடும் நம்முடைய சாம்ராஜ்யத்தில் அடக்கமானவை. அவைகளை போஷிப்பது நம்முடைய வேலை. சேர தேசத்தில் நமக்கு எதிரிகள் உண்டெனில் அங்கு ஆடுகள் இல்லை. காடுகள் நிறைந்த இடத்திற்கு போய் என்ன கொண்டு வருவது? சந்தன மரம் நெஞ்சு நிறைக்க வைக்கும், வயிற்றை நிறைக்க வைக்குமா? எனவே கங்க தேசத்தின் வழியாக மேலே சாளுக்கியத்தை தவிர நமக்கு வேறு வழியில்லை. புரிகிறது தந்தையே. எப்பொழுது யுத்தம் வரும் என்று சொல்கிறீர்கள்? என்னுடைய கணக்குப்படி இன்னும் 2-3 வருடங்கள் பொறுத்து. இதற்கு வேறு ஏதேனும் காரணம் இருக்குமா தந்தையே? இருக்கும். என்ன? இங்கே வேறு எவர் அமைதியாக இருந்தாலும் மேலை சாளுக்கியர்கள் அமைதியாக இருக்க மாட்டார்கள். கங்கர்களை தூண்டிவிடுவார்கள். ராஷ்டிரகூடர்களோடு கைகோர்த்து கொள்வார்கள். கீழ சாளுக்கியத்திற்கு தூதுவிட்டு அங்கிருந்தும் ஆட்களை சேர்ப்பார்கள். ஒட்டுமொத்தமாய் ஆட்களை தாக்குவதற்கோ அல்லது பாதுகாத்து கொள்வதற்கோ பெரும் முயற்சிகள் செய்யலாம்.
யுத்தமல்லாது இந்த பிரச்சனையை தீர்க்க ஏதும் வழி இல்லையா? என்னுடைய புத்திக்கு எட்டிய வரை எந்த வழியும் இல்லை. கோயில் வளர வளர நாம் யுத்தத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதே பலரும் அறியாத உண்மை. இதை சமாதான காலம் என்று எவர் சொன்னாலும் வாய்விட்டு சிரிக்கலாம். தந்தையே, நீங்கள் மட்டும் வேறு விதமாய் சிந்திக்க, நிதர்சனத்தில் இருக்க எப்படி கற்றீர்கள்? எந்த வயதில் கற்றீர்கள்? மகன் தந்தை அருகே போய் அவர் புஜத்தை ஆதரவோடு பிடித்து கொண்டான். கொஞ்சலோடு கேள்வி கேட்டான். தந்தை வயிற்றிலிருந்து மிகுந்த கருணை பொங்க அந்த கருணையை கண்ணில் தேக்கி மகனை வாஞ்சையோடு பார்த்தார். இது தேவியின் அனுகிரகம். நமது ஊரான அம்மன்குடி துர்க்கையின் ஆசிர்வாதம். ஒட்டப்பிடாரத்திலிருந்து வந்த அந்தணர்கள் நாம். ஒட்டப்பிடாரம் கூட நமது ஊரல்ல. இன்னும் வடக்கே தள்ளி இமயமலை சரிவில் வருடம் முழுவதும் மழை பெய்யும் காடுகளுக்கு நடுவே உள்ள இடத்திலிருந்து வந்தவர்கள். தட்சனுடைய யாகத்தில் தன் தேவியான அம்பாளை சிவபெருமான் பல துண்டுகளாக வெட்டி எறிய அதில் தொப்பில் விழுந்த இடம் காஞ்சிபுரம், யோனி விழுந்த இடம் நமது மூதாதையர் நகரம். காமாக்கியா என்று அந்த இடத்திற்கு பெயர். சாக்த உபாசகம் என்பது நமக்கு பரம்பரையாக வந்த விஷயம். அங்கிருந்து நகர்ந்து ஒட்டப்பிடாரம் வந்ததால் ஜெகநாதம் என்கிற விஷ்ணு அம்சத்தை வணங்கி நாம் வைணவர்கள் ஆனோம். ஆனால் சாக்தனுக்கு சைவ வைஷ்ணவ பேதம் இல்லை, எல்லாம் சக்தி ரூபம் என்று சொல்பவன். இந்த சாக்த உபாசகத்தை கை கொண்டவன் ஞாபக சக்தி உள்ளவனாகவும் வருங்காலம் உரைப்பவனாகவும் மாறிவிடுகிறான். அவன் உள்ளுணர்வு பெருத்து பெருஞ்செடியாய் வளர்ந்து தினந்தோறும் மலர்களை மலர்விக்கிறது. இது நான் கொண்டு வந்த சொத்து அல்ல, நம் மூதாதையர் சொத்து, நமது இரத்தத்தில் ஊறியது. உன் உடம்பிலும் உன் புத்தியிலும் இந்த சூக்ஷமம்தான் இருக்கிறது. இந்த சாக்த உபாசகத்தில் ஈடுபடுவதால் தான் நம் மத்தியம வயதில் சற்று உடல் பருமனாக கண்கள் தெரிந்து விழுகின்றன. அழகான கூர்மையான மூக்கும் அகலமான நெற்றியும் உடையவனாக, உள்ளங்கையில் மிருதுவானவனாக இருப்பவனாக மாறிவிடுகின்றோம். கட்டுடலும் தளர்ந்து வேறு விதமாக மாறும். மாரசாக்த உபாசகத்தில் நீ கிளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம்.
சாக்த உபாசகத்தில் தன்னை ஆழ்ந்து ஈடுபடுத்தி கொண்டவர்களுக்கு, அதாவது தங்களை அதில் வெறியாய் ஈடுபடுத்தி கொண்ட ஆண்களுக்கு பெண்களைப் போல மார்பகங்கள் வளர்வதையும் கவனித்திருக்கிறேன். வெளியே என்ன நடக்கிறது என்பதை உணர்வதற்கும் இனி என்ன நடக்கும் என்பதை உணர்வதற்கும் வெறும் புத்திசாலித்தனம் மட்டும் போதாது. வேறு ஏதோ ஒரு அகவிழிப்பு வேண்டும். உங்கள் பேச்சு ஆச்சரியமாக இருக்கிறது. எனக்கும் அது வரும் என்று நீங்கள் சொல்லுவது இன்னும் வியப்பாக இருக்கிறது. இந்த விஷயம் அகவிழிப்பு மூலம் உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு தோன்றுகின்றதா? இளவரசர் ராஜேந்திரருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? அமோகமாக இருக்கும். சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரை விட ஒரு பிடி அதிகம் உயரமாக நிச்சயம் இருப்பார். அவரைப் போலவே கற்றளியும் எழுப்புவார். மிகப்பெரிய வீரனாக சூரியர் சந்திரர் உள்ளவரை போற்றப்படுகின்ற அரசராக திகழுவார். அவர் ஆயுசு எப்படி? தீர்காயுசு. சக்கரவர்த்தியை பற்றி சொல்லுங்கள். அவரும் நல்ல ஆயுள் உள்ளவர். நிறைந்த வாழ்க்கை வாழ்பவர்தான். சரித்திரத்தில் அழியா புகழை பெற்றவர்தான். சோழ தேசத்தின் வளர்ச்சி எப்படி இருக்கும்? எது வளர்ந்ததோ அது அழியும். ஆனால் சோழ தேசத்திற்கு இப்போதைக்கு எந்த அழிவும் இல்லை. அது கிடக்கிறது வெகு தொலைவில். 100 வருடங்கள் போன பிறகுதான் சரிவின் எல்லை தெரியும். வடக்கே இமயமலையில் ஒரு சந்து கண்டுபிடித்து அந்த மலை சந்து வழியாக யவனர்கள் உள்ளே வந்துவிட்டார்கள் என்று சொல்லப்படுகிறதே. வெகு காலம் முன்பே வந்துவிட்டார்கள். ஒவ்வொரு தலைமுறையிலும் பரதகண்டத்தை வந்து அடைவது அவர்களின் பலருக்கு வீர தீர செயலாக இருக்கிறது. பாலைவனத்து யவனர்களின் கண்ணுக்கு பரதகண்டத்தின் பசுமை மிகப்பெரிய தாபத்தை கொடுத்திருக்கிறது. அந்த யவனர்கள் இங்கு வருவார்களா தந்தையே? வருவார்களப்பா, வருவார்கள். அருள்மொழி திகைத்தான். அவனுக்கு தஞ்சாவூர் பரஞ்சோதியின் மீது ஏனோ மெல்லியதாய் ஒரு கோபம் வந்தது. தந்தை இரண்டாம் கட்டுக்கு நகர முதற்கட்டிலுள்ள தன்னுடைய அறையை திறந்து அருள்மொழி சமணம் இட்டு அமர்ந்து கொண்டான். ஆழமாய் இழுத்து சுவாசித்தான். அமர்ந்தபடியே மூளையை தூங்கு என்று கட்டளையிட்டான். எல்லா செயல்களையும் மூளை நிறுத்தியது. உறக்கம் போலும் ஒரு அமைதி அவனை தழுவியது.
உறங்குகிறேன் என்ற நினைப்பில் அவன் அமிழ்ந்து கிடந்தான். இது ஒரு விதமான உறக்கம். இதற்கு அரிதுயில் என்று பெயர். அறிந்து தூங்குவதுதான் அரித்துயில். விடிந்து வெளிச்சம் பரவும் நேரத்தில் எழுந்து நின்றான். அவனுடைய முதல் நினைப்பு திருமுனைப்பாடி தொண்டை நாட்டு அந்தண இளைஞர்கள் பற்றியாகத்தான் இருந்தது. 133வது அத்தியாயம் முடிவடைந்தது.